Hi guys, welcome to Shanmu with Radhu YouTube channel. இன்றைக்கி நம்ம இந்த வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம்னு பார்த்தீங்கன்னா, கிரேப்ஸை வச்சு புட்டிங் செய்யலான்னு ஆரம்பித்தது எப்படி கிரேப் பாயசம் ஆச்சு அப்படின்னு சொல்லி தான் இந்த வீடியோக்குள்ளே பார்க்க போகிறோம். எப்படி அப்படின்னு சொல்லி வீடியோக்குள்ளே போய் பார்க்கலாம். இப்போ தான் நீங்கள் இந்த சேனலை பார்க்குறீங்க அப்படின்னா தயவு செஞ்சு சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் ஐக்கான ஆலில் போட்டு வச்சுக்கோங்க. அப்போ தான் இந்த மாதிரி வித்தியாசமான குக்கிங் வீடியோஸை நீங்கள் பார்க்க முடியும். இப்போ வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். அதுக்கு முதல்ல நான் கிரேப்ஸ் எடுத்துருக்கிறேன். அது கூட சர்க்கரை ஜூஸ் அடிச்சுட்டு வந்துடலான்னு சொல்லிட்டு பாலும் சேர்த்து ஜூஸ் அடித்து எடுத்துகிட்டு வந்துட்டேன். அதை வந்து நல்லா வடிச்சிட்டேன். ஏன்னா வந்து அந்த கிரேப்ஸோட தோலெல்லாம் இருக்கும்ல, அதனால் வந்துட்டு நான் அந்த கிரேப்ஸை வந்து நல்லா வடித்து எடுத்துட்டேன். அதுக்கப்புறம் என்ன பண்ணேன்னு பார்த்தீங்கன்னா, ஜூஸை தனியாக எடுத்து வச்சுட்டு ஒரு பாத்திரத்தில் கொஞ்சமாக பால் சர்க்கரை போட்டு இது பண்ணேன். அது கொஞ்சம் பால் தண்ணி மாதிரி இருந்தனால, தண்ணி ஊற்றி காய்ச்சின பால்ன்றனால என்னாச்சு, அது கொஞ்சம் சொதப்பிருச்சு. அதனால் வந்து கிரேப் புட்டிங் வந்து கிரேப் ஜூஸ் ஆகி பாயாசம் ஆகிடுச்சு. எப்படின்றத பாருங்கள். Grapes ஊற்றிட்டேன் நான். Grapes ஊற்றிட்டு பாலில் வந்துட்டு கார்ன்ஃப்ளவர் மாவும் சர்க்கரையும் போட்டு நான் காய்ச்சி வச்சுருந்தேன். அதுக்கப்புறம் கிரேப்ஸு போட்டுட்டு அதையும் வந்து நல்லா கிண்டிகிட்டே இருந்தேன். கெட்டியே ஆகலை. எவ்வளோ கார்ன்ஃப்ளவர் மாவு போட்டாலும் கெட்டி ஆகலை. ரீசன் என்னன்னு பார்த்தீங்கன்னா, சர்க்கரை வந்து கொஞ்சம் நிறையா போட்டுட்டேன். அதனால் வந்துட்டு அது கெட்டி ஆகாமல் அந்த லிக்விட் கன்சிஸ்டன்சிலே, செமி கன்சிஸ்டன்சிலே இருந்துச்சு. நானும் வந்துட்டு ரொம்ப நேரம் கிளறி கிளறி பார்த்தேன். அது வந்து இருக்க இருக்க வந்து அதே கன்சிஸ்டன்சிலே தான் இருந்துச்சு. அப்புறம் என்ன பண்ணேன், சரி நம்ம இதுக்கு மேலே இது பண்ண முடியாது அப்படின்னு சொல்லிட்டு ஊற்றி ஃப்ரிட்ஜில் வச்சிடலாம் அப்படின்னு சொல்லி பார்த்தேன். ஆனால் வந்துட்டு எவ்வளோ நேரம் வச்சுருந்தாலும் ஃப்ரிட்ஜில் கிட்டத்தட்ட ஒரு 2-3 மணி நேரம், 3-4 மணி நேரத்துக்கு மேலேயும் வச்சுட்டேன். அப்பவும் வந்து பார்த்திங்கன்னா அந்த கெட்டி நல்லா அந்த ஜெல்லி மாதிரி வரல, பாயாசம் மாதிரி கெட்டியாக தான் இருந்துச்சு, திக்காக மட்டும்தான் இருந்துச்சு. சரி அப்படின்னு சொல்லிட்டு என்ன பண்ணேன், அது கூட பாதாம் முந்திரி போட்டு பாயாசமாக கொடுத்துட்டேன். புட்டிங் செய்ய சொன்னால் என்ன செஞ்சு வச்சுருக்கேன் அம்மா அப்படின்னு சொல்லி பாப்பா கேட்டால், சரி நெக்ஸ்ட் டைம் கண்டிப்பாக கரெக்டாக செஞ்சு கொடுக்குறேன் அப்படின்னு சொல்லிட்டு அவளை சமாளித்தேன். இப்படி தான் வந்து கிரேப் புட்டிங் கிரேப் பாயாசமாச்சு. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். அதுக்கப்புறம் இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் ஐக்கான ஆலில் போட்டு வச்சுக்கோங்க. சில டைம் சொதப்பலான வீடியோஸும் வரும், அது உங்களுக்கு பிடிக்கும் அப்படின்னு சொல்லி நான் நம்புகிறேன். மறுபடியும் இன்னொரு வீடியோவில் சந்திக்கலாம். பாய்.